Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான சுறா meen kulambu எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போது நம்ம meen kulambu வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் நான் அரைக்கிறதுக்கு. 2 பெரிய வெங்காயத்தை எடுத்தாச்சு. இப்போது இந்த 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக அரைக்கிறதுக்கு எடுக்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இது லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு பெரிய தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் நான் போட்டிருக்கேன். இந்த ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி பழம் ஒரு 60% கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதாவது ரொம்ப வதங்குறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் ஒரு 60% நல்லா வெந்து வந்துருச்சா தக்காளி. இப்போது இந்த தக்காளி வதங்கினதும் நம்ம மசாலா ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக வதங்கிடும். இப்போது மசாலாஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். பாருங்கள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. காரத்துக்காக வந்து நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லா மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் meen kulambu மசாலான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஃபிஷ் மசாலான்னு போட்டிருக்கோம். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபிஷ் மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக வச்சிங்க அப்படின்னா மசாலா கருகிரும். அதனால் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வதக்கிடுங்க. இந்த மசாலாஸ் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த மசாலாலாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது மீன் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணலாம் வாங்க. அதே பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் கொஞ்சம் இது சேர்க்கணும். ஜீரகம், குருமிளகு, சோம்பு, இது மூணையும் ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சு வரும்போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் தான் ரொம்பவே முக்கியம் இதுக்கு. மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே வெந்தயம் தான். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் நீக்கி அப்படியே முழுசாக எடுத்து போட்டுடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புல சாப்பிடும்போது. இப்போது வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிட்டு இது கூடவே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. முழுசாக அப்படியே தோல் உரித்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே பச்சையாக நம்ம மசாலா செட் பண்ணிடக்கூடாது. இப்போது இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இந்த வெங்காயம் வந்து லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவை இதில் சேர்க்கணும். பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிற மசாலாஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது இது கூட அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு செம்பு அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நான் இந்த மீன் குழம்புக்கு ஆல்ரெடி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு அது கூட அப்படியே நம்ம அந்த புளி தண்ணியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த புளி தண்ணியை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு இதில் நம்ம இன்னும் உப்பு சேர்க்கவே இல்லை. ஸோ புளியெல்லாம் சேர்த்ததுமே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். நம்ம இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடி நல்லா தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா வந்து மீன் குழம்புக்கு நிறைய தண்ணி ஊற்றி அதை நல்லா வற்ற விட்டோம்னா தான் அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போய் நமக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அதனால் நல்லா ஒரு செம்பு தண்ணி ஊற்றியாச்சு. மறுபடியும் நல்லா இதை வந்து வற்ற விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றி வரும்போது பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா வற்றி வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா வற்றி வந்ததுமே என்ன பண்ணணும் அப்படின்னா இது கூட நம்ம மீன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுறா மீன் துண்டுகளெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துடலாம். எப்போவுமே வந்து மீன் லாஸ்ட் ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். இல்லை அப்படின்னா மீன் கரைஞ்சி போயிடும். அதனால லாஸ்ட் ஸ்டேஜில் மீன் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இதை நல்லா கொதிக்க வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னா நல்லா மீன் வந்து நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. மீன் இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேகும்போது இன்னும் கொஞ்சம் கிரேவியாக நமக்கு கிடைக்கும் meen kulambu. இப்போ இதை நல்லா நம்ம வற்ற விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா குழம்பு கொதித்து சூப்பராக இந்த மாதிரி வந்துருச்சு. பார்த்திங்களா, நமக்கு சூப்பரான ஒரு சுறா meen kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.